உங்கள் பேர்?
நம்ம பேர் ஆச்சியம்மா.
ஆச்சியம்மா. அவரை நான் எப்போ நட்டீங்க?
அவரெல்லாம் மாசியில் நட்டுவோம்.
மாசியில் நடுவீங்க. எப்படி நடுவீங்க? இடைவெளி எவ்வளவு கூட்டு?
இடைவெளி ஒரு சாணுக்கு ஒன்று நடுவோம்.
ஒரு சாணுக்கா? கூட இருக்க மாதிரி இருக்குது இடைவெளி.
இடைவெளி கூட இருக்கிற செடி செத்து போயிடுது.
செத்து போயிடுது, அதனால நெருக்கமாக நட்டுறதா?
ஆமாம்.
இது நட்டு என்ன செய்வீங்க? எப்படி பந்தலுக்கு விடுவீங்க?
நாரை கட்டி மேலே ஏற்றி விடுவோம்.
எதில்? செடியில் கட்டிடுறதுனா இலையில கட்டி
இலையில கட்டி மேலே பந்தல கட்டி விட்டுருவோம்.
பந்தலில் கட்டி விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் இடையில சிம்பு கிம்பு வருமா?
சிம்பு வரும். சிம்பு வர்றதை கணுவு வந்து கொஞ்ச நாளைக்கு அடியோட பிச்சிருவோம்.
அது இங்கிட்டு
லாஸ்ட்டில் வந்து சிம்பை வந்து பூ இருந்துச்சுன்னா பூக்கு நல்லா தேக்குவோம்.
பூக்கணுவில் விட்டுருவீங்க.
ஆமாம், அடிக்கணுல
இப்போ பந்தல் பூரா படறதுக்கு என்ன செய்வீங்க?
நாரை கட்டி அதே மாதிரி வாழை நாரை போட்டு ஏற்றி ரெண்டு சைடு இந்த சைடு இந்த சைடு ஏற்றி கொண்டு வந்து அடைக்க வைக்குவோம்.
அது எப்படி கட்டுவீங்க? கொஞ்சம் கட்டி காமிங்க பார்க்கலாம்.
இப்படி வச்சுக்கண்ணே, இப்படி வச்சு இப்படி சுத்துனானே வேணுமா? இந்தா இப்படிதான் கட்டணும்.
கொடி எடுத்து வச்சு கட்டி காமிங்க. கொடி.
கொடி பேரக்கா ஓடாது. இந்த இப்படி வச்சு இதை இப்படி முடியணும்.
அப்படி ஒவ்வொரு கொடியும் நெட்டு நெட்டாக எடுத்து எடுத்து கட்டணும்.
ஆமாம், நெட்டு நெட்டாக எடுத்து வச்சு ரெண்டு சைடும் கட்டி கொண்டு போகணும்.
கட்டிட்டு அதுக்கப்புறம்
கட்டிட்டு அடைச்சிடும். அடைச்சதுக்கப்புறம் பூக்கணுல தேய்க்கணும், இல்லாட்டி ஒரு கணு வெத்துக்கணு போட்டு தேய்க்கலாம்.
இது எத்தனை நாளில் காய்க்கு வரும் நடவு செஞ்சு?
நடவு செஞ்சு 3 மாதம் முடிஞ்சிடும்.
3 மாதம் 90 நாள் ஆயிருமா?
ஆமாம், 90 நாள் ஆயிரும்.
எதுவும் பூச்சி நோய்க்கு மருந்தெல்லாம் அடிக்குவீங்களா?
பூச்சி நோய்க்கெல்லாம் அந்த மாதிரி மருந்தெல்லாம் அடிப்போம்.
என்ன மருந்து அடிப்பீங்கன்னு தெரியுமா?
என்ன மருந்து? புழு கொஞ்சம் உண்டனா இருந்தால் அதுக்கு தனியாக மருந்து வாங்கி அடிப்போம். புழு இருந்தால் லோக்கலாக வாங்கி அடிப்போம்.
ரோக்கர் அடிப்பீங்களா?
ஆமாம்,
ஒரு டேங்க் எத்தனை மில்லி போடுவீங்க?
ஒரு டேங்க்கு 5 மில்லி போடுவான்.
ஒரு டேங்க் 5 மில்லியா? 1 லிட்டர் தண்ணிக்கு 5 மில்லி, ஒரு டேங்க்கு 50 மில்லி.
ஆமாம். ஆமாம்.
அதோட எதுவும் பவுட்ரு எது கலப்பீங்களா?
பவுட்ரு ஊற கலக்குவோம்.
பச்சை பவுட்ரா?
பச்சை பவுட்ரு.
தொடர்ந்து கணுவில் இது கொழுந்து வெட்டிக்கிட்டே இருப்பீங்களா?
தொடர்ந்து கணு தராமல் வெட்டிக்கிட்டே இருப்போம். இந்த கொடி வச்சு கட்டுறோம்ல, கொட்டுறதுல இடையில ஊற வெட்டுவோம்.
இடையில இந்த மாதிரி வர்ற சிம்புகள்லாம்.
ஆமாம், இதை வந்து எடுத்து வச்சு கட்டிடுவான். இதில் போத்தா வெடிக்கிறது பூரா வெத்து கணு வச்சு வெட்டுவோம்.
அப்போ இந்த நுனி கொழுந்துல
அதை கட்டிக்கிட்டே போய் லாஸ்ட்டில் தைக்கிடுவோம்.
அப்புறம் தண்ணி எப்பப்போ பாய்ச்சுவீங்க?
தண்ணி இங்கே தான் மழை இல்லாமல் இருக்குதுல்ல, மழை இல்லாமல் 8 நாளைக்கு ஒரு தடவை பாய்ச்சுவோம்.
ம். தண்ணி 8 நாளைக்கு ஒரு தடவை.
ஆமாம்,
காய் 8 நாளைக்கு ஒரு தடவை தான் எடுப்பீங்களா?
8 நாளைக்கு ஒரு தடவை தான் எடுப்போம்.
ம். விற்கிறதுக்கெல்லாம் எங்கே மார்க்கெட்டுக்கு கொண்டு போவீங்க?
விற்கிறதுக்கெல்லாம் ஒரு சத்திரம் போவோம், ஒட்டன்சத்திரம்.
ஒட்டஞ்சத்திரம். இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இங்கேயே இருக்கிறதெல்லாம் நம்ம வேனில் போட்டு வச்சுட்டு அங்கே மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும்.
ஆ. அவரை போடுறதுல உங்களுக்கு நல்ல லாபம் தானே?
அவரை வர்றது லாபம் இல்லை, ஏதோ பேதாரி அதுக்கு செலவுக்கும் பேதாரி நம்ம செலவு.
வீட்டாளுகளாக வேலை செஞ்சால் லாபம் தான். ம்.
ஆமாம், ஆள் விட்டாலும் மிஞ்சாது, வீட்டாலாம் பார்த்தாத்தே.
ம். சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ம் சரி.
அன்னைக்கு கூப்பிட கூப்பிட வேகமாக போயிட்டு.
பூரா பில்லுக்காரனதே தெரியுது.